பிரான்ஸ் நாட்டில் லிவ்ரெட் வங்கி கணக்கு வச்சிருக்கிறவர்கள் உங்களுக்கு இந்த செய்தி பிரயோசனமாக இருக்கும். செய்தியை வந்து உங்களோட உறவு நண்பர்களை ஷேர் பண்ணி விடுங்க. இங்கே வந்து அநேகமான வங்கிகளில் நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட இந்த லிவ்ரெட் கணக்குகளை வச்சிருந்தால், அதாவது அதிகளவு வட்டியை பெற்றுக்கொள்வது வரி அல்லாது நீங்கள் சேமிப்பு கணக்கை தொடர்ந்து முன்னெடுத்து போக முடியும். அவ்வாறான கணக்குகள் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்டு வச்சிருந்தால் அதை கண்டறிந்து நீங்கள் குற்றம் இழைத்திருந்தால் உங்களுக்கு தண்டப்பணம் விதிக்கப்படும். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு யூரோ உங்களுக்கு தண்டப்பணமாக விதிக்கப்படும். அதேவேளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரான்ஸ் அரசாங்கம் இதை கண்டறிந்து எல்லாத்தையும் இல்லாது செய்வதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டது. ஆனால் அது ஃபெயிலியர். இப்போ சில ஒரு சில அறிவுறுத்தலுக்கு அமைய ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு ஜூலை மாதம் வரைக்கும் இதை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. என்ன காரணம்னு சொன்னால், பிரான்ஸில் இருக்கிற சில சட்டங்கள், அதாவது ஒருவருடைய தனிப்பட்ட வங்கி கணக்கு தரவுகளை வந்து நாங்கள் பாதுகாப்பான முறையில் இன்னொருவருக்கு வழங்க முடியாது என்ற ரீதியில் ஒரு வங்கியிலிருந்து இன்னொரு வங்கிக்கு அந்த தகவல்களை பரிமாறிக்கொள்ள முடியலை. அதுக்கான தகவல் தொழில்நுட்பத்துடன் கூடிய சிறந்த ஒரு பரிவர்த்தனை கூடிய ஒரு சிஸ்டமேட்டிக் அவங்களுக்கு இன்னும் இல்லை. இதன் காரணமாக அதை கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் இருந்தும் அவங்க மேலோட்டமாக பிரான்ஸில் இருக்கிறவங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னு சொன்னால், நீங்கள் எந்த ஒரு வங்கியிலையும் பிரான்ஸில் அங்கீகாரம் பெற்று எந்த ஒரு வங்கியிலையும் லிவரேட் கணக்குகளை திறக்க முடியும். சாதாரண லிவரேட் கணக்கு இல்லாது குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கு பிரான்ஸ் அரசாங்கம் ஊக்குவிக்கும் வகையில் அதிகளவு வட்டியை கொடுத்து வரியும் இல்லாமல் இவ்வாறான கணக்குகளை திறக்கிறதுக்கு அனுமதி வழங்கியிருக்கு. ஆனால் அதை திறக்கும் போது கூட அந்த வங்கியில் கேட்குறாங்க, உங்களுக்கு ஒரு கணக்கு தான் இருக்குன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களே ஒப்புக்கொள்கிறாங்க, இதை வந்து சரியான ஒரு பாதுகாப்பான முறையில் இந்த பரிவர்த்தனைகளை வங்கிகளுக்கு இடையில வந்து இவருக்கு அக்கௌண்ட் இருக்குதா இல்லையா அந்த விஷ அந்த விடயங்களை வந்து செக் பண்ணுறதுக்கு இன்னும் தொழில்நுட்பத்துடன் கூடிய எந்த வித வசதியும் இல்லை. அதே வேளை ஒருவர் தனிப்பட்ட வங்கி கணக்கில் பரிமாற்றவும் முடியாது என்ற அந்த சிக்கலின் காரணமாக இது காலம் தாழ்த்து கொண்டு போகுது. ஸோ மேலோட்டமாக இவங்க அறிவிச்சிருக்க விஷயம்னு சொன்னால், அவ்வாறான வங்கி கணக்குகள் இருப்பின் தயவு செய்து ஒன்றை மட்டும் பேணவும். ஒன்றுக்கு மேலதிகமாக நீங்கள் இவ்வாறான அதிகளவு வட்டி பெறக்கூடிய வரி செலுத்தாத இந்த வங்கி கணக்கை நீங்கள் வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் அது சட்டப்படி குற்றம் என்று சொல்ல வராங்க. ஸோ பிரான்ஸில் இருக்கிறவர்கள் உங்களுக்கு அப்படி ஏதேனும் இருக்குமென்று சொன்னால் உடனடியாக நீங்கள் ஒரே ஒரு கணக்கை மட்டும் பேணிக்கொண்டு மிச்ச கணக்குகளை க்ளோஸ் பண்ணுறது நல்லம். ஆனால் எங்கடாக்கள் செய்ய மாட்டாங்க. என்னென்னு சொன்னால், இந்த சட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை வரைக்கும் மாற்றிருக்காங்க. அதாவது ஆட்டோமேட்டிக்காகவே எல்லா பேங்கோட டேட்டா பேஸும் மெர்ஜ் ஆகிற மாதிரி. உதாரணத்துக்கு நான் போயிட்டு ஒரு வங்கியில் வங்கி கணக்கு துவக்கிறேன்னு சொன்னால், பிரான்ஸில் இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட சகல வங்கிகளையும் எந்த பேரில் இருக்க கணக்குகள் அவ்வளவும் காட்டக்கூடிய வகையில் அவ்வாறான ஒரு தொழில்நுட்பம் தான் இப்போ அவங்கள்ட்ட இல்லையா. ஸோ பிரான்ஸில் இருக்க உறவு நண்பர்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணி விடுங்க.